சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
Welcome to Kanjisoru channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து ஆஃப் கேஜியில் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, அதை வந்து இடித்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் கொஞ்சம் முழுசாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வணங்கினோடனே ஒரே ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கலந்து விடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வணங்கினா போதும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு வணங்கினா போதும். கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வணங்குற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கலந்து விடுங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் நம்ம கடைகளில் விற்கக்கூடிய மீன் குழம்பு மசாலா ஐம்பது கிராம் பாக்கெட்டில் ஒரு முக்கால்வாசி ஒரு நாற்பது கிராம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடுகளில் அரைக்கிற மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து புளி தண்ணி ஆட் பண்ணோம். நல்லா பெரிய எலுமிச்சை சைஸில் இருக்க அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு புளிப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ நம்ம ஊற்றிருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இது நல்லா கொதிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு விட்டுருங்க.
A few moments later. A
இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஊற்றிருந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி இந்த அளவுக்கு ஊற்றிருந்தோம். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், நல்லா நல்லா திக்காக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஃபைனலாக மீன் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மீனை ஆட் பண்ணிட்டு இதை அப்படியே உள்ளார அப்படியே மட்டும் அமுக்கி விடுங்க. ரொம்ப கிண்டக்கூடாது, கிண்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்துருச்சுன்னா நம்ம மீனும் வந்து கரெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக மல்லித்தழை தூவி இப்போ ஃபைனலாக மல்லித்தழை தூவிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு லிட்டு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. நம்ம போடுற மீன் எல்லாம் வந்து நல்லா அந்த குழம்பு அப்சர்வ் பண்ணி குழம்பு வந்து அதுக்கப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா மத்தி மீன் குழம்பு வந்து சுவையாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.